நம்ம ஊர் நம்ம மண். அவங்க அவங்க ஹோம் டூர் போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம வயக்காட்டவே டூராக காமிக்க போகிறோம். வாங்க நம்ம வயக்காட்டை சுற்றி பார்ப்போம். சீமக்கருவேல மரம்லாம் முளைச்சிருக்கும் போது பார்த்தீங்க, அதுக்கப்புறம் அகற்றி இருக்கும் போது பார்த்தீங்க. இப்போ நெல் நடுறதுக்கு நாற்று நடுறதுக்கு முன்னாடி சுற்றி தண்ணி நெப்பி நாற்று நடுறதுக்காக களை ரெடியாக இருக்கிறத பார்க்க வேணாமா? மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டாரம் எடுத்தாலே எங்களுக்கு நீர் ஆதாரம் ஒன்று கம்மா தண்ணி, இல்லைன்னா ஆற்று தண்ணி தான். நம்ம இது வந்து கம்மா தண்ணி. நானும் உங்களை மாதிரி தான் ஊருக்கே சோறு போடுற விவசாயி ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சேன். உழவன் கணக்கு பார்த்தா கட்டை கூட மிஞ்சாதுன்னு வழக்கத்தில் பேசுவாங்க. சியான் பாட்டன் காலத்துல எல்லாம் வீட்டுக்கு ஆறு பிள்ளைக ஏழு பிள்ளைக இருப்பாங்க. வேலைக்கோ கூலிக்கோ ஆள் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு பிள்ளை ஒவ்வொரு வேலையை பார்த்துக்கிருக்குங்க. அதனால தான் இப்போ காலகட்டத்துல எல்லாம் கூலிக்கு ஆள் கூப்பிட்டாலே வர வருமானத்தை விட கூலி செலவு தான் அதிகமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் கண்டு நாங்களாம் மனசு தளர விட மாட்டோம்ல, மறுபடியும் எழுந்து வேலை பார்ப்போம்ல. இனி வருங்கால பிள்ளைகிட்ட எனக்கு சொல்லணுன்றது ஒரே ஒரு வார்த்தை தான். Although you people are well educated and graduated and employed in a multinational company, do agri as a part of your life that leads your next upcoming young generation to pursue their life over agri. Agriculture is not a business, agriculture is our lifespan. விவசாயம்ன்றது நம்ம மக்களோட வாழ்வாதாரம். விவசாயம் இல்லைன்னா மக்களே இல்லை. சரி வாங்க அப்படியே தோட்டத்தை சுற்றி பார்ப்போம். இப்போது வலது வலது பக்கம் இருக்கிற கிணத்தையும் பார்த்தாச்சு, அந்த பக்கம் ஏர் உழுவுறதையும் பார்த்தாச்சு. இன்னும் இந்தோ பாருங்கள், இடது பக்கம் கேமராவை திருப்ப போகிறேன். இப்போ கேமராவை திருப்பும் போது எனக்கு நினச்செல்லாம் ஒன்றே ஒன்று தான். அப்படியே இப்போது இந்த சாயலில் நிறைய கொக்கு பறந்துருந்துச்சுன்னா அது எடுக்கிறதுக்கு அழகாக இருக்குமே, அந்த சீனரியை அப்படியே லைவாக காமிச்சா இன்னும் அழகாக இருக்குமேன்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அம்மா சொன்னாங்க, இப்போ பார்க்க நல்லா தான் இருக்கும், அடுத்து நெல்லெல்லாம் நட்ட பிறகு அந்த கொக்கு ஓட்டுறதே ஒரு பொழப்பாக போயிடும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. இந்தோ பாருங்க கொக்கு, அந்த அழகாக தெரியுதா கொக்கு? ஏம்மா நீ என்னைய பற்றி விடங்குள்ள நானே பறந்து போகிறேன்னு சொல்லிட்டு அதுவே பறந்து போயிருச்சு. டாட்டா பாய் அப்படின்னு கிளம்பிருச்சு. வயக்காட்டு நடுவில் தண்ணி, இந்த பக்கமும் கரும்பு அந்த பக்கமும் கரும்பு. அப்பா பார்க்கறதுக்கு அழகா இருக்குல்ல. நெல் நடவு நடுறதுக்காக நாத்தாங்கால்லேருந்து நாற்றை பூரா ஒன்று சேர்ந்து கட்டிக்கிருக்காங்க.
இனி நடவு நட்ட பிறகு தான் ஒரு பெரிய வேலை இருக்குது, கொக்கு ஓட்டுற வேலை. ஆமாம், இந்த கொக்கு பூரா வந்து நடவு நட்ட நெல்லை கொத்தி திங்கிறேன்ற பேரில் பூராத்தையும் குலைச்சி விட்டு போயிடும். சரி வாங்க, அப்படியே இந்த மீதி இருக்கிற இடத்தையும் சுற்றி காமிச்சிடுறேன். இந்த பக்கம் கரும்பு இருக்கா, அப்படியே வாங்க. அப்பா, நம்ம அண்ணனும் மாடும் ரொம்ப வேலை செஞ்சு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த மாடு நினைக்கிது, போதும் போதும் கேமராவை என்னைய காமிச்சது போதும், அங்கே நாத்தாங்காலில் பூரா வேலை பார்த்துக்கிருக்காங்க, அவங்களையும் செத்த காமி அப்படின்னு சொல்லுது. சரி நானும் போயிட்டு வாரேன், அவங்களையும் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு வாரேன் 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 வந்துக்கிட்டே இருக்கேன். இந்த கரும்பு போகவே மாட்டுதுங்க. ஆ அதோ வந்தாச்சு, நாத்தாங்கால பார்த்தாச்சு. மண்வாசம் தொடர AADHIRAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.